புதுச்சேரி மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நான்கு பேருடன் சென்ற படகு நடுக்கடலில் மூழ்கியது. உயிருக்கு போராடி கொண்டிருந்த நான்கு மீனவர்களையும் இந்திய கடலோர காவல்படையினர் பத்திரமாக மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் கல்பாக்கத்தைச் சேர்ந்த சக்கரபாணி என்பவரது ஃபைபர் படகில் சந்தோஷ், தினேஷ், வெங்கடேஷ், ராஜா ஆகிய நான்கு பேரும் புதுச்சேரி தேங்காய்த்திட்டு துறைமுகத்திலிருந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ளனர். அவர்கள் கரையிலிருந்து பதினைந்து நாட்டிக்கல் தூரத்தில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது படகில் விரிசல் ஏற்பட்டு தண்ணீர் புகுந்தது. அதனால் அதிர்ச்சியடைந்த அவர்கள் செல்போன் மூலம் உறவினர்களுக்கு தகவல் அளித்தனர். அதற்குள் படகு கடலில் மூழ்கிவிட்டது. இதுகுறித்த தகவல் அறிந்ததும் இரண்டு ரோந்து படகில் சென்ற இந்திய கடலோர காவல்படையினர் கடலில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நான்கு பேரையும் மீட்டு தேங்காய்த்திட்டு துறைமுகத்திற்கு மீட்டு கொண்டு வந்தனர்.
இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் ஓட்டிகிட்டு போனோம். போட்டு வலை கட்டிட்டு போனோம். பாதி வலை ஆ பாதி வலை கட்டிட்டு போனோம். அப்புறம் தண்ணி எல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிச்சு உள்ளே இருக்கிற பொருள். அதனால் என்ன செஞ்சேன், வெளில வலையை கூட்டி வெட்டி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் ஒரு ஒன் ஹவர் ஓட்டிகிட்டு வந்தேன். அதுக்குள்ளே உள்ளே ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சு.
ஹார்பர் முனை இருக்குது சார். இங்கே ஹார்பர் முனை வந்து கொஞ்சம் தரையாக இருக்குது. அந்த இடத்துல வந்து ஆழம் வேணும். அதிகமான ஆழம் இருந்தால் தான் வந்து போட்டுங்க போயிட்டு வர முடியும். அந்த இடத்துல தரையாக இருக்கோ போட்டு போகும்போது கீழே டேமேஜ் வந்து தரையில் போட்டு அது கீழே வந்து பழுதாயிடுச்சு, கல் குத்திடுச்சு. எடையை போன நம்மளுக்கு கீழே ஆகிறது தெரியல. நம்ம லாங்கில் போயிட்டு நம்ம மீன் பிடிக்கிறதாக போகும்போது அங்கே கொஞ்ச நேரம் டைமிங் ஆன பிறகு போட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு.
லைட்டாக தண்ணி பட்டுது. அந்த வலையை கட் பண்ணிட்டு லைட்டை கட்டி விட்டு அதுக்கப்புறம் கரை வந்துடலான்னு பார்த்தோம். நாங்கள் ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். நாங்கள் போனது ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் லாங்கில் போனோம் போனோம் பதினஞ்சு கிலோமீட்டர் வந்தோம். அந்த வித்தின் ஒன் செகண்டில் போட்டு உள்ளே போயிடுச்சு.
அவங்க மீனவர்கள் வந்து போட்டு மூழ்கிருச்சு, அவங்க தண்ணியில் மிதந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் உடனே எங்கள் ஹெட் குவார்ட்டருக்கு தகவல் கொடுத்தோம். அவங்க உடனே நீங்கள் போட் எடுத்துகிட்டு போங்க. பட் நாங்கள் சொன்னோம், சார் கொஞ்சம் ஹார்பர் மவுத்து கொஞ்சம் இது டெப்த் இல்லாமல் இருக்குது, சாண்ட் பேச்சஸாக இருக்குது, இருந்தாலும் நீங்கள் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் போங்க அப்படின்னாங்க. அதை கண்டுபிடிச்சி அப்புறம் அட்லீஸ்ட் ஒரு மூணு மூணு ராக்கெட் ஃப்ளேயர் பண்ணோம். மேலே வானத்தை நோக்கி சுட்டோம். அப்புறம் அவங்க பார்த்துட்டு எங்களுக்கு உடனே ஃபோன் பண்ணிட்டாங்க. நாங்களும் ஒன்று கான்டாக்டில் இருந்தோம். கான்டாக்டில் இருந்து அவங்க நேரடியாக போயிட்டு கூப்பிட்டு வந்துட்டு.
மணல் திட்டாக இருந்த துறைமுக முகத்துவாரத்தில் அடிபட்டதால் தான் படகு கடலில் மூழ்கியதாகவும் படகு, வலை உள்ளிட்ட பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் கடலில் மூழ்கிவிட்டதாகவும் மீனவர்கள் தெரிவிக்கின்றனர்.